நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முடிவுக்கு வந்த சீமான் அரசியல், கதறி அழுத வேட்பாளர், ஆப்பு வச்ச தமிழக மக்கள், அதிர்ச்சியில் திமுக. என்னப்பா சீமானை பற்றி பேசுறேன்னு தெரியுது, கடைசியில் திமுக அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்றியே, பொருந்தலையே அப்படின்னு கேட்பீங்க. உண்மையாக இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா திமுகவுடைய பயமும் அது அதிர்ச்சியில் ஏன் உறைந்திருக்கிறது அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு தெரியும். மொத்தமாகவே பார்த்துடலாம். ஆனால் அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் எனக்கு ஆதரவாக இருக்கிறீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். கண் இன்னும் குணமாகலைங்க, கண்ணாடி கழட்ட முடியாது, கண் திறந்தும் பேச முடியாது, மருத்துவருடைய அறிவுரை. சரி வாங்க, இப்போது சீமானுடைய அரசியல் எந்த அளவுக்கு முடிவுக்கு வந்திருக்குது அப்படின்னும் அவருடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் எந்த அளவுக்கு சோர்ந்து போயிருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கறதுக்கு முன்பாக விக்கிரவாண்டியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட அவங்க பேர் என்னன்னு எனக்கு மறந்து போச்சு. அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சீமானவர்கள் வேட்பாளரை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறாரு. அந்த வேட்பாளர் தேர்தல் முடிந்த பிறகு எப்படி கதறி அழுகுறாங்க அப்படின்ற விஷயத்த பார்த்துட்டு வந்துருங்க.
இப்ப எதாலையுமே ஒண்ணும் பண்ண முடியல, என்னதான் பண்றது, எதுக்கு இந்த தேர்தல்? அதனால இது வந்து எங்களுடைய தோல்வியெல்லாம் நாங்க பார்க்கல, இது மக்களுடைய தோல்விதான். ஜனநாயகத்தினுடைய வெற்றி, ஜனநாயகத்தினுடைய மரணம்.
ஒரு பெண் பொது வெளியில் தொண்டை அடைக்க அடைக்க பேசுகிறாங்க. இது திமுக செய்த தவறா இல்லை தேர்தல் ஆணையம் செய்த தவறா அப்படின்னா கிடையவே கிடையாது. எல்லாருமே தேர்தலில் வெற்றிக்கு என்னவெல்லாம் வழிகள் இருக்குதோ அந்த வழிகளை கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிக்கான யுக்தியாக தான் பார்க்கப்படும். ஆண்டாண்டு காலமாக ஏதோ திமுக மட்டும்தான் இந்த மாதிரி செய்கிற மாதிரியும் வேற கட்சிகள் எல்லாம் செய்யாத மாதிரியும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பொது தேர்தலாக இருந்தாலும் சரி, அந்த கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் இருக்கின்ற எல்லா வாய்ப்புகளும் பயன்படுத்துவார்கள். அந்த வாய்ப்புகளை எதிர்கொள்ள முடியலன்னு வச்சுக்கலேன், எடப்பாடி மாதிரி ஒதுங்கி நிற்கணும். எந்த ஒரு வேட்பாளரையும் வந்து பார்த்தீங்கன்னா பலி கொடுக்கக்கூடாது. தர்மபுரியில் நின்று இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அபிநயா என்று நினைக்கிறேன், இந்த அம்மா தோத்தாங்க. மீண்டும் இந்த விக்கிரவாண்டியில் இந்த அம்மாவுடைய சமூகம் இருக்கிறது, இந்த அம்மா தர்மபுரியில் நிற்க வச்சு வாக்கு கேட்டிருக்கோம். அந்த தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அறியப்பட்ட நபராக இருக்கிறாங்க, அதனால் இங்கேயும் நிற்க வச்சா ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த அம்மா வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட வாக்கு சதவீதத்தை அதிகரித்தால் சீமான் கட்சி வளர்ந்திருக்கிறது அப்படின்னு மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். சீமான் பக்கம் திமுக அதிமுக போகாத கட்சிகள் கூட்டணிக்கு வரும், அதன் மூலமாக ஒரு ஆட்சியை அமைத்து விடலாம் அப்படின்னு சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வேட்பாளராக நிற்க வச்சு நிற்க வச்சு பலி கொடுக்கிறார்.
சீமானுக்கு வேண்டுமானால் நம்ம தோற்றுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலாம், இல்லை அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்கின்ற வயதும் பக்குவமும் அனுபவம் இருக்கலாம். ஆனால் இந்த அம்மாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயது கூட முழுமையாக நிறைவடையலை. இந்த அம்மாவுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்கும்? குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண், சித்த மருத்துவர், அவங்க படித்ததே அந்த ஏழ்மையை போக்குவதற்காக, சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த அம்மா வந்தாங்க. ஆனால் மாற்றத்தை தரப்போகின்றார் சீமான் என்று நம்பி வந்தவங்களுக்கு ஒவ்வொரு தேர்தலாக நிற்க வச்சு நிற்க வச்சு தோல்வி அடைய வச்சா இந்த அம்மா கதறி அழுகாம என்ன பண்ணுவாங்க? நாலு பேர் நிற்கிறாங்களே என்பதற்காக கண்ணில் தண்ணி கலங்கி தொண்டை கம்மி தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்துகின்றார்கள். சீமானுக்கு வேண்டுமானால் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கட்சி வளர வேண்டும், அதற்காக ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் நின்று மக்களிடையே நாங்கள் எங்களை அறிமுகப்படுத்திக் கொள்கின்றோம், அதுதான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகலாம். ஆனால் சீமான் செலவு பண்ணாரா அப்படின்றது சந்தேகம். சீமானுடைய சொந்த பணத்தை செலவு பண்ணாரா அப்படின்றது சந்தேகம். ஆனால் இந்த அம்மா வேட்பாளராக நின்று இருக்கு இல்லையா, நாமளும் அதிக வாக்குகள் வாங்கணும், வெற்றி பெற வேண்டும் என்ற உத்வேகத்தில் இந்த அம்மா கால் காசு சம்பாரிச்சு வச்சிருந்தா கூட அதை இந்த தேர்தலுக்காக கண்டிப்பாக செலவழிச்சிருப்பாங்க. அந்த வலியும் வேதனையும் சீமானவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெரியல. சரி, இந்த சௌமியா என்ற பெண் வேட்பாளர் தோல்வியடைஞ்சிட்டாங்க. இந்த தோல்விக்கு பிறகு இந்த அம்மாவுக்கு என்ன கொடுக்க போறார் சீமான்? இல்லை, இப்போ அதிமுக இருக்குது, திமுக இருக்குது, வேட்பாளரை போடுவாங்க. தோல்வி அடைந்தால் கூட அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு கட்சி சார்பாக கோடிக்கணக்கான ரூபாய் கொடுப்பாங்க. அந்த வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் முடிந்த அளவுக்கு செலவு பண்ணுவார், கடைசியில் கொஞ்சம் சேமிச்சுக்குவார், அவ்வளவுதான். அதனால வேட்பாளராக நமக்கு கிடைக்காதா என்று அதிமுக திமுகவில் நிறைய பேர் போட்டிடுவாங்க. ஆனால் தோல்வி அடைஞ்சால் கூட கையில் காசு நிற்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு, இல்லையா தோல்விக்கு பிறகு கட்சியில் ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. அந்த பொறுப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய கட்சியாக இருப்பதனால பல இடங்களில் மீட்டிங்க்கு பேசுறதுக்கு அழைப்பாங்க. ஒரு மீட்டிங்கு பேசுனா இவ்வளோ காசுன்னு கொஞ்சம் கையில் காசு வரும். அப்படி இல்லைன்னா ஊடகத்தில் பேசுவதற்கான விவாத நிகழ்ச்சியை கலந்து கொள்வதற்காக வாய்ப்புகளை வாரி வழங்குவாங்க திமுக அதிமுக. அதனால எப்படியோ ஒன்று அறிமுகம் ஆகிறோம். இரண்டாவது ஊடகத்தில் பேசுறதுனால ஒரு அமர்வுக்கு குறிப்பிட்ட காசு கொடுக்குறாங்க. ஸோ அதுவாவது குடும்பத்தை காப்பாற்றும். ஒட்டுமொத்தமாக அதிமுக திமுக வேட்பாளராக போட்டியிட்டா தேர்தலுக்கு பிறகும் அரசியல் வாழ்வோ இல்லை குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கான உத்தரவாதமோ இருக்குது. ஆனால் சீமான் கட்சியில் என்ன இருக்குது? அப்புறம் இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அழ மாட்டாங்க? அதனால தான் பாருங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சீமான் வேட்பாளர்கள் அத்தனை பேரும் டாக்டர்களாக இருந்தாங்க, அத்தனை பேரும் என்ஜினியர்ஸாக இருந்தாங்க, அத்தனை பேரும் பட்டம் படித்தவர்களாக இருந்தாங்க. இவங்கெல்லாம் படிச்சுட்டு போய் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக உழைக்க வேண்டியவங்க. சீமான் பின்னாடி வந்த அத்தனை வேட்பாளர்களும் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? வேலை வாய்ப்பை இழந்தாங்க. அதே மாதிரி அடுத்தது மேற்கொண்டு படிக்கக்கூடிய கல்வி இழந்தாங்க. தன்னை நம்பி வந்திருக்கின்ற பெண்டாட்டியும் குழந்தையினுடைய நலத்தை இழந்தாங்க. அதனால தான் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதிய புதிய வேட்பாளர்கள்.
அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் இருக்கும், தோல்வினா என்னன்னு தெரியாமல் இருக்கும். அதனால் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா துணிச்சலாக களத்தில் இறங்குவான் அப்படின்னு புதிய புதிய வேட்பாளர்களை பிடிச்சி பிடிச்சி போட்டு, ரெண்டாவது அந்த புதிய வேட்பாளர்களும் கட்சியில் இருப்பதில்லை, மீண்டும் நிற்க வைப்பது கிடையாது. இப்படி ஒவ்வொரு வேட்பாளராக தோல்வி அடைந்த பிறகு நம்ம அபிநயா அவர்கள் அழுத மாதிரி அழுதுட்டு சீமானை விட்டு ஓடியே போயிடுறாங்க. அரசியல் களத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள், மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகளை கேட்டவங்க சீமான் பின்னாடி இல்லாத காரணத்தினால சீமான் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அறியப்பட்ட நபராக இருக்கின்றார். சாட்டை துரைமுருகன் வழக்குகளால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆனவர். அதே மாதிரி இடும்பவனம் கார்த்திக், அவன் வந்து சீமான் அவர்களால் முன்னிறுத்தப்படுகின்றவர். காளியம்மாள் அவர்கள் அவங்களுடைய பேச்சினால் முன்னுக்கு வராங்க, ஆனால் சீமான் அவர்கள் அப்பப்போது தட்டுறாங்க. இப்படி சீமானை பொறுத்த வரைக்கும் பெரிய தலைவர்களை வளர்க்காததும், தொடர் தோல்வியின் காரணமாகவும், போட்டியிடுகின்றவர்களுடைய பொருளாதார நிலைமை போட்டியிட்ட பிறகு சீரடையாத காரணத்தினாலும் இந்த கட்சியே வேண்டாம் என்று விட்டுட்டு ஓடிடுறாங்க. அதனால தான் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தேர்தலிலும் வந்து பெருசாக வாக்கு வங்கி வளர்ச்சியை காட்டவே முடியல. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்த ஈழ கடைசி யுத்தத்துக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியை தொடங்குறான்னு வச்சுங்க. அதற்கு பிறகு தேர்தலில் போட்டியிடுகின்றார், எல்லா தேர்தலிலும் போட்டியிடுகின்றார். எல்லா தேர்தலிலும் போட்டியிடுகின்ற அந்த சீமான் அவர்களுடைய கொஞ்சம் வாக்கு சதவீதம் உயர்வை கொஞ்சம் பார்த்தோம்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. எந்த இடத்திலும் சரி, அவர் முதல் தேர்தலில் என்ன அளவுக்கு போட்டிட்டாரு, எவ்வளோ வாக்குகளை வாங்கினாரோ அதே வாக்குகள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அவர் வாங்கியிருக்கின்றார். கொஞ்சம் கூட உயர்ந்ததாக சரித்திரமே கிடையாது. என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா அரசியலை கூர்ந்து கவனிக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியாக சீமானுடைய நாம் தமிழர் கட்சியானது அங்கீகரிக்கப்பட்டிருக்குது தேர்தல் ஆணையத்தினால. வாக்குகளை அதிகரிக்காம எட்டு சதவீதத்துக்கு மேலே நாம் தமிழர் கட்சி வாக்குகளை வாங்காம எப்படிப்பா அங்கீகாரம் பெற்றிருக்க முடியும், வாக்கு வங்கியும் அதிகரிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்பீங்க. ஆமாங்க, மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நாம் தமிழர் கட்சி. ஆனால் சீமானுக்கான வாக்கு உயர்ந்திருக்குதான்னு கேட்டிங்கன்னா சீமானுக்கான வாக்கு உயரலைங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வாக்காளருடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. அதே அளவு தான் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வாக்குகளை வாங்கிட்டு இருக்கார். எந்த மட்டத்தில் இருக்கக்கூடிய வாக்காளரை கவர்கின்றாரோ அதே மட்டத்தில் இருக்கக்கூடிய வாக்காளரை தான் கவர்ந்து கொண்டே இருக்கின்றார் சீமான் அவர்கள். ஆனால் அதை தாண்டி வெகு மக்கள் கட்சியாக சீமான் அவர்கள் கொண்டு செல்லவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் வாக்கு செலுத்துவருடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சத்தை தொட்டது. இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் வாக்கு செலுத்துடைய எண்ணிக்கை அதிகரிக்கின்ற போது இயல்பா சீமானுக்கும் வாக்கு எண்ணிக்கை அதிகரிக்கிறது. அதன் மூலமாகத்தான் அவர் அங்கீகாரம் பெற்றாரே கண்டு அவர் ஒன்றும் அதிமுக திமுக ஒவ்வொரு தேர்தலுக்கும் வாக்கை உயர்த்தி காட்டி பார்த்தியா ஒரு கோடிக்கு மேலே பெற்றிருக்கின்றோம், இது ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே பெற்றிருக்கின்றோம் அப்படின்னு காட்டுறாங்க இல்லையா? அந்த மாதிரி சீமான் அவர்களால் காட்டவே முடியாது. காசு கொடுத்தா தானே போடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, காசு கொடுத்தா தான் போடுவாங்க அப்படின்னா நீ என்னத்துக்கு தேர்தலில் நிற்கிற? இல்லை காசு கொடுத்தா தான் போடுவாங்க அப்படின்னு இப்போ பேசுகின்ற நீ இன்னும் அடுத்து வருகின்ற தேர்தலில் மட்டும் என்னத்தை பேசி நீ கிழிச்சிடுவ? அடுத்த தேர்தலில் மட்டும் வந்து மக்களுக்காக களத்தில் நின்று போராடி மக்களுடைய நம்பிக்கையை பெற்று காசு கொடுக்காம எப்படி வாக்குகளை வாங்கிடுவே? அறுபது எழுபது ஆண்டு காலமாக காசு கொடுத்து பழகிட்டாங்க, அந்த மனநிலிருந்து மக்கள் வரல அப்படின்னு சொன்னால் நீ இதற்கு பிறகு நீ எப்படி வாக்குகளை வாங்கிடுவே? மக்களை வந்து பார்த்தீங்கன்னா நீ எந்த அளவுக்கு உன்னுடைய நம்பிக்கை பெற வைக்கின்ற அளவுக்கு நீ உழைச்சிடுவே? இந்த மண்ணில் இருக்கக்கூடிய எந்த தலைவரையும் நீ தலைவராக ஏற்றுக்கொள்ளாத நீ இந்த மக்களுடைய நம்பிக்கை எப்படி பெறுவே? தலைவர் என்றால் ஒரு தலைவன் எந்த வழியில் போனானோ அந்த வழியில் தொடர்ச்சியாக தொண்டர்களையும் கட்சிக்காரங்களையும் அழைத்து செல்லுன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர். அப்படி பிரபாகரன் வழியில் இவங்க போகிறாங்களாம். எம்ஜிஆர் வழியில் இப்படி எடப்பாடி பழனிசாமியோ, அதே மாதிரி கலைஞர் வழியில் இப்படி முதலமைச்சர் ஐயாவோ, அதே மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிரபாகரன் வழியில் போகிறாராம். இது வெகு மக்கள் ரசிக்கிற மாதிரி கிடையாது. அதனால தான் சீமானை பொறுத்த வரைக்கும் வாக்காளர் எண்ணிக்கை அதிகரிக்கின்ற போது சீமானுடைய வாக்கும் அதிகரிக்கிறது, ஒரு சதவீதம் அரை சதவீதம் அதிகரிக்கிறது. அதனால் பெரும்பான்மையான வாக்குகளை இவரால் கவரவே முடியல. முதல் தலைமுறை வாக்காளர்கள் என்று சொல்லப்படுகின்ற எப்பா நான் முதல்ல ஓட்டு போட போறேன்பா அப்படின்னு சொல்லுகின்றவர்களையும் முப்பது வயதுக்கு கீழே இருக்கின்றவர்களையும் சீமானவர்கள் வாக்குகளாக பெறுகின்ற சூழ்நிலை இன்னைக்கும் இருக்குது. ஆனால் அதை தாண்டி முப்பத்தைந்து வயதுக்கு மேலாக இருக்கிறவங்களுடைய வாக்குகளை அவரால் கவரவே முடியல. ரெண்டாவது, அவர் சொல்வதை அங்கே இருக்கின்ற மக்கள் பகுத்தறிவுடன் அலசி ஆராய்கின்றார்கள். இது ஒத்து வருமா ஒத்து வராதா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க. சீமானுடைய அரசியலை நீண்ட நாளாக பார்த்தவர்களும் தமிழகத்தில் பிற கட்சிகள் செய்கின்ற அரசியலும் ஒப்பிட்டு பார்த்தவர்களும் எது சாத்தியப்படும் எது சாத்தியப்படாது என்று ஆராயக்கூடிய வயது பக்குவம் கொண்டவர்களும் சீமான் பின்னாடி நிற்பதே கிடையாது. சீமான் பின்னாடி இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வயசாகி இருக்கிறது இல்லைன்னு சொல்லு, ஆனால் சீமான் பின்னாடி நிற்கக்கூடிய வாக்காளர்களுக்கு வயதாகல. இன்னைக்கு அவங்களோட இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வெளியேறாங்க, விரக்தியில் இருக்கிறாங்க. சீமான் நம்மளை பலிகாடா ஆக்குறார் என்ற விஷயமானது அந்த வேட்பாளருக்கு தெரிகிறது. நம்ம குடும்பம் கஷ்டத்தில் இருக்குது, அந்த காசையும் சுரண்டி தின்னுபிட்டு இந்த வாக்காளர் பெருமக்கள் ஓட்டு போட மாட்டாங்க என்ற விஷயத்தை உணர்ந்துக்கிட்டாங்க. அதனால தான் பாருங்க, சீமானுடைய வேட்பாளர்கள் அதிக வாக்குகளை என்றைக்கும் வாங்குவதே கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தால் ஒவ்வொரு வேட்பாளரும் லட்சத்தை தொடுவாங்க. அதே மாதிரி சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் ஒவ்வொரு வேட்பாளரும் பத்தாயிரத்தை தொடுவாங்க. தென் மாவட்டங்களை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக வாங்குவாங்க. அதுக்கு காரணம் சீமானவர்கள் நாடார் என்ற ஒரே காரணத்துக்காக அங்கே வந்து ஆதரிக்கின்ற சூழ்நிலை இருக்கிறது. சரிப்பா, இது சீமானுடைய வளர்ச்சி இல்லாத தருணம், அவரை நம்பி இனி பின்னாடி யாரும் வரமாட்டாங்க என்பதை பற்றி நீ சொல்லிப்புட்ட, ஓகே தான்.
இதனாலே சீமான் அழிகின்றார், ஒத்துக்கிறேன் நாங்கள் எல்லாரும். ஆனால் திமுக அதிர்ச்சியில் உறைந்தது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான ஆதாரத்தை நீ வெளியிடணுமா இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, சீமானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டுருது. நம்ம தலைமையை ஏற்றுக்கொண்டு நம்முடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு யார் கூட்டணிக்கு வந்தாலும் சேர்த்துக்குவோம் அப்படின்ற மனநிலை வந்திருக்கிறாரு. ஆனால் போக போக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சீமானவர்கள் திராவிட கட்சியுடன் கூட்டணி வைக்கணும் அப்படின்ற நிலைக்கு அவர் போயாகணும். இல்லைன்னா அவர் கட்சி அழிஞ்சிடும். அதனால் இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் சீமானை நோக்கி நகர்ற மாதிரி தெரியுது. சீமானும் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மனதங்களில் திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் இன்னொரு பலமான கட்சி வேண்டும் என்று கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைத்துக்கிட்டு வர்றார். ஒரே நாளில் ஆமாம் நான் எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொன்னார்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா போதிய ஆதரவை நல்க மாட்டார், போதிய சீட்டை கொடுக்க மாட்டார். அந்த கை சாடை நம்மளா கூட தானே இருக்கிறான், எங்கே போக போகிறான் என்று அலட்சியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுவார். அதனால் பிகுவை கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்திக்கிட்டு வர்றார். இப்படி தளர்த்தி கொண்டு வருகின்ற இந்த தருணத்தில் வந்து திமுகவுக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்குது. அதனால் இப்போது சோசியல் மீடியாவில் திமுக காரங்க என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, யோ சீமானை பற்றியா ரெண்டு திராவிட தலைவர்களுக்கு இடையில பீச்சில் படுத்துட்டு இருக்காங்க ஜெயலலிதா சொல்லிட்டாங்க பத்தியா அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதோ ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் திமுக காரங்க கண்ணியமாக விமர்சனம் பண்ண மாதிரி இன்னைக்கு சீமான் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களை தப்பாக பேசிட்ட மாதிரி அதிமுக காரங்களே அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் திமுக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா மறைந்த தலைவரை எப்படி சீமான் அவர்கள் கேவலப்படுத்துகிறா தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு கடந்த காலங்களில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர்லாம் சொல்றீங்களையா, என்னையா பெருசா புரட்சி பண்ணிட்டாங்க, எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும் இணைந்து ஒரு புள்ளியை பெற்றிருந்தா கூட ஒரு புரட்சியா இருந்திருக்குமே, எந்த புரட்சியும் பண்ணலையே அப்படின்லாம் கடந்த காலம் பேசியிருக்காங்களே. சூடு சொன்ன கிடையாது அதிமுக காரங்க. அதாவது ரெண்டு தலைவர்கள் இடையில படுத்துங்கிறாங்கன்னா சொல்லுவாங்க, இது எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம், இதுக்கு அதிமுக கொதித்தெழ வேண்டாவா? கடந்த காலங்களில் ஜெயலலிதாவுக்கு அடிமையாக கிடந்தீங்க, மோடிக்கு அடிமையாக கிடந்தீங்க, இப்போ வந்து பாருங்க சீமானுக்கு அடிமையாக்குறீங்களா, அவன்லாம் பேசுறான்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிறீங்களா? எங்கள் தலைவரை பற்றி என்ன பேசினா எப்படியெல்லாம் வச்சு செஞ்சோம், இப்படி வந்து நீங்கள் மௌனம் காப்பது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தலைவர்கள் நீங்கள் செய்கிற துரோகமியா, வெக்கமானம் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக பக்கம் சீமான் அவர்கள் சாயக்கூடாது என்பதற்காக திமுகவினர் கொதித்து எழுந்து அதிமுகவும் சீமானுக்கும் சண்டை மூட்டி விடுறாங்க. எங்கடா சீமானும் அதிமுக ஒன்னாயிடுவாங்களோ என்ற பயமானது திமுகவுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு சமூக வலைத்தளம் முழுவதுமே வந்து சீமான் அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கை விஜயலட்சுமியுடன் எப்படி இருந்தது அதை பற்றி நோண்டி எடுத்து போடுறாங்க. ரெண்டாவது அதிமுகவினரை எப்படி சீமானும் அவங்க கட்சிக்காரங்களும் தப்பு தப்பாக பேசுனாங்க என்பதை பற்றி நோண்டி எடுத்து போடுறாங்க. அதிமுகவுக்கு இல்லாத அக்கறை அதிமுக தலைவர்களை பற்றி அதிமுக அவங்க கவலைப்படாத பொழுது எதுக்கு திமுக கவலைப்படுது?
சீமான் மற்றும் அதிமுக கூட்டணி உருவாயிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் பிரச்சனையை பேசி பிறகு கூட்டணியாக உருவெடுத்துடக்கூடாது. சீமானவர்களும் உணர்ந்துகிட்டார், வாக்கு சதவீதம் உயரவில்லை, வெகு மக்கள் கட்சியாக நம்மளால் மாற்ற முடியல, ஒவ்வொரு தேர்தலிலும் இளைஞர்கள் மட்டுமே வாக்களிக்கின்றார்கள், நம்ம கட்சி வளரலை, நாம் வளரவில்லை என்றால் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. ஒரு அதிகாரத்தை கைப்பற்ற முடியவில்லை என்றால் நம்ம கட்சியை வளர்க்க முடியாது, நம்ம மக்களுக்கானவற்றையும் செய்ய முடியாது. அதனால் இந்த தேர்தல் காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் பார்த்தீங்கன்னா பதினைந்து ஆண்டு காலம் போராடினவராக இருப்பார். பதினைந்து ஆண்டு காலம் போராடின சீமான் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறுபது வயசு தொட்டிருக்கும். அறுபது வயசு தொட்ட பிறகு சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் உடல் அளவில் பலமாக இருக்கலாம். ஆனால் முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட அதிமுக தொடர் தோல்வியை சந்திக்கின்ற பொழுதே வந்து அதிமுகவினர் சோர்வடைகின்றாங்க. பெரிய கட்டமைப்பு கொண்ட அதிமுகவினர் கூட அடுத்த தேர்தலை வெற்றி பெறுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் தொடர் தோல்வி, வெற்றி பெறுவதற்கு எப்போதும் நம்ம கோஷம் விட்டுக்கிட்டே இருந்தால் வாக்கு செலுத்தி விடுவார்களா? இப்படியே வந்து நம்ம கோஷம் எத்தனை ஆண்டு காலம் போகிறது அப்படின்றதுக்காக கொஞ்சம் மனதை மாற்றி அதிமுக பக்கம் சாயிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும் என்பதற்காக களத்தில் இறங்கியிருக்காங்க திமுக காரங்க. கூட்டணியே சேரலைங்க. ஆனால் சீமானை கண்டும் அதிமுக கண்டும் திமுகவினர் அதிர்ந்திருக்கின்றார்கள். இந்த இடைத்தேர்தலில் பெரிய வெற்றியை பெற்றுவிட்டோம் என்று இருக்கின்ற திமுகவுக்கு ஏன் இந்த நடுக்கம்? அவங்களுக்கு தெரியும், சீமானுக்கு இளைஞர் பட்டாளம் எப்படியே ஆர்வமாக இருக்கிறது. சீமான் கையில் இருக்கின்றவர்கள் திமுகவுக்கு எதிராக எந்த அளவுக்கு கொலவெறியில் இருக்கிறாங்க. இந்த திமுகவை அகற்றுவதற்கு யார் நமக்கு பயன்படுவார்கள், நம்மளை எந்த அளவுக்கு வச்சு செய்கிறாங்களே அப்படின்னு தவிர்த்து கொண்டு இருக்கக்கூடிய சீமான் கையில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதிமுக கிட்டுச்சின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் திமுக எழுந்து வரவே முடியாது. அதனால தான் திமுக பொறுத்த வரைக்கும் ஏக பயத்திலும் அதிர்ச்சியிலும் உறைந்திருக்கிறது. சீமான் கட்சி வளரலை, இந்த வேட்பாளர் விட்ட கண்ணீரே அதுக்கு சாட்சி என்று சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். இவ்வளவு தூரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.